உலகெங்கிலும் வாழும் GRAND VDM நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, யூடியூப் நம்மளை ஏமாற்றுகிறதா, அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். என்னன்னு கேளுங்க. ஒரு காலகட்டத்தில் யூடியூப் மனிதர்களுடைய திறமைகளை வெளிப்படுத்தும் ஒரு இணையதளமாக யூடியூப் அமைந்திருந்தது. இப்பொழுதும் அப்படிதான் இருக்கிறது. ஆனாலும் இங்கே சில சில மாற்றங்கள் ஏற்படுகிறது. என்னவென்றால், இதை யூடியூப் ஏற்படுத்துகிறதா இல்லை மனிதர்கள் ஏற்படுத்துகிறார்களா என்பதுதான் என்னுடைய கேள்வியாக கேள்விக்குறியாக இருக்கிறது. என்னன்னு கேட்டிங்கன்னா, முன்பெல்லாம் வந்து திறமைகளை வெளிப்படுத்த, பணம் சம்பாதிக்க இந்த யூடியூப் தளம் மிகவும் அருமையாக செயல்படுகிறது, செயல்பட்டு கொண்டு இருக்கிறது. இப்பவும் அதுதான். ஆனாலும் இப்பொழுது என்ன செய்கிறார்கள் என்றால், இந்த Subscribe அதிகமாக வைத்திருக்கிறவர்கள், வியூஸ் அதிகமாக வைத்திருக்கிறவர்கள், அவர்கள் நான் ஒரு பயிற்சி கொடுக்கிறேன் என்று வியூஸ் போகாதவர்களை பார்த்து, வாங்க ஒரு பயிற்சி கொடுக்கிறேன், நீங்கள் நிறைய பணம் சம்பாதிக்கலாம் இப்படி சொல்லி ஒரு வியாபார நோக்கமாகவும் இது செயல்படுகிறது. இது வியாபார யுக்தியாக மாறிக்கொண்டிருக்கிறதா என்பதுதான் என்னுடைய கேள்விக்குறி, மிக பெரிய கேள்விக்குறியாக இருக்கிறது. ஏனென்றால் யூடியூப்பை நான் அதிகமாக வலம் வர வேண்டும், நான் ஒரு ஸ்டாராக ஆக வேண்டும் என்று இளைஞர்கள் கொண்டு முதியவர்கள் வரை தன்னுடைய தனிப்பட்ட தனித்திறமைகளை காட்டிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இப்பொழுது எப்படி போய் கொண்டிருக்கிறது என்றால், உங்களுக்கு Subscribe இல்லையா, வியூஸ் இல்லையா, நீங்கள் உடனே என்ன பண்ணுங்க, ஒரு ஐம்பது ரூபா காசு கட்டுங்க, உங்களுக்கு ஒரு ஐயாயிரம் வியூஸ் வரும், ஆயிரம் Subscribe வரும், ஐநூறு ஆயிரம் கட்டுங்க, நிறைய Subscribe உங்களுக்கு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய வியாபார யுக்தியாக இந்த யூடியூப் தளம் மாறிக்கொண்டிருக்கிறது. என்ன ஏற்படுகிறது மனதில் என்றால், ஓ, இந்த வியாபார நோக்கத்திற்காகத்தான் நாம் போடுகிற அப்லோட் செய்கிற வீடியோக்கள் வியூஸ் அதிகமாக போக போக மாட்டேங்கிறதோ, Subscribe அதிகமாக வர மாட்டேங்கிறார்களே, அப்போ அந்த யூடியூப் தளம் எங்களை அங்கே கொண்டு சேர்க்கவில்லை, அது என்ன காரணம்? ஒருவேளை இந்த காரணமாக இருக்குமோ, அவர்கள் பணம் சம்பாதிக்க, அதாவது Subscribe வியூஸ் அதிகமானவர்கள் பணம் சம்பாதிக்க இந்த யூடியூப் அவர்களுக்கு உதவுகிறதோ, எங்களுடைய திறமைகளை நாங்கள் காட்ட முடியாதோ என்று பல எண்ணங்கள், கேள்விக்குறிகள் இந்த யூடியூப் இணையதளத்தில் பயணிக்கிற எல்லோருக்கும் ஏற்படுகிறது. இன்னொரு பக்கம் இந்த யூடியூப் ஒருவேளை நம்மளை எல்லாம் முட்டாளாக்கி ஏமாற்றுகிறதோ என்பதும் கேள்விக்குறியாக உள்ளது. எப்பொழுதுமே திறமைகளை நம்பி வாழ்ந்தால் மட்டுமே நாம் ஜெயிக்க முடியும் என்பது பல வாழ்க்கையினுடைய வரலாறு.
என்ன செய்வது, பணம் சம்பாதிக்க வேண்டும், நம்முடைய திறமைகளை வெளிப்படுத்த வேண்டும், நான் ஒரு ஸ்டார் ஆக வேண்டும் என்று பல இளைஞர்கள், முதியவர்கள், அதாவது பதினெட்டு வயது முதல் கொண்டு ஐம்பத்தி ரெண்டு வயது வரை முயற்சி செய்து கொண்டிருக்கிறார். ஆனால் முயற்சி செய்யுங்கள். ஆனால் அந்த யூடியூப் செய்வது ஒரு சிறு சந்தேகம்தான் ஏற்படுகிறது என்பதை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.